ஹாய் மக்களே, welcome to Lalitha kitchen. உங்கள் வீட்டில் வெண்டைக்காய் இருந்தால் இந்த மாதிரி ஒரு முட்டை பொடி மாஸ் பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், இடித்த பூண்டு, ஜீரகம் போட்டு நல்லா வெங்காயம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா மிளகாய் பொடி, தனியா பொடி, மஞ்சள் பொடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை நல்லா அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஜீரகம், வேர்க்கடலை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆனதும் ஆற விட்டுடுங்க. இப்போ அந்த வெண்டைக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸோ வெண்டைக்காவை நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி பதம் இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 முட்டையும் அதில் போட்டிருக்கேன். 3 முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆற விட்டுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை, அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்க. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்டைக்காய். வெண்டைக்காய் ரைஸு, இது சூடான ரைஸ் போட்டு வெண்டைக்காய் ரைஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.